செமிஃபைனலில் வெடித்த மோதல் இன்று உச்சக்கட்ட பரபரப்பு. இன்றைய ஆட்டத்தில் யாருமே எதிர்பார்க்காத அந்த ஒரு அதிர்ச்சி ரிசல்ட். அதாவது நடந்து வரும் சாம்பியன்ஸ் டிராபி தொடரில் இன்றைய முதல் செமிஃபைனல் ஆட்டம் நடைபெற்றது. இந்த செமிஃபைனல் ஆட்டத்தில் இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா அணிகள் மோதியிருந்தது. மினி உலகக்கோப்பை என சொல்லப்படும் இந்த சாம்பியன்ஸ் டிராபி தொடரில் பலரும் அதிக எதிர்பார்ப்போடு காத்திருந்த போட்டி என்றால் அது இந்த போட்டிதாங்க. ஏனென்றால் இதற்கு முன்பு கடந்த 14 வருடங்களாக முக்கியமான ஐசிசி நடத்திய தொடர்களிலெல்லாம் முக்கியமான காலிறுதி, அரையிறுதி மற்றும் இறுதிப் போட்டிகள் போன்றவற்றில் இந்திய அணியை தொடர்ச்சியாக வீழ்த்தி இருக்கிறது ஆஸ்திரேலிய அணி. ஆகவே அதற்கெல்லாம் சேர்த்து வைத்து இந்த போட்டியில் இந்திய அணி ஆஸ்திரேலிய அணியை பழிதீர்க்கும் என்று இந்திய ரசிகர்கள் ஒருபுறம் காத்திருக்க, மற்றொரு புறமோ ஆஸ்திரேலியா ரசிகர்கள் அனைவரும் வழக்கம் போல இந்த தொடரிலும் இந்திய அணியை ஆஸ்திரேலிய அணி துவம்சம் செய்துவிடும் என்று எதிர்பார்த்தனர். ஆகவே அத்தகைய உச்சக்கட்ட எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் தொடங்கிய இந்த போட்டியில் டாஸை வென்ற ஆஸ்திரேலிய அணி முதலில் பேட்டிங் செய்வதாக முடிவெடுத்து பேட்டிங் செய்ய களமிறங்கியது. அதனைத் தொடர்ந்து சூப்பராக பேட்டிங் செய்த ஆஸ்திரேலிய அணி ஆரம்பம் முதலே சீரான இடைவெளியில் விக்கெட்டுகளை இழந்தாலும் ஸ்டீவ் ஸ்மித் மற்றும் அலெக்ஸ் கேரி ஆகியோரின் சிறப்பான ஆட்டத்தால் 264 ரன்கள் வரை எடுத்துவிட்டது. மேலும் இந்த துபாய் மைதானத்தில் நடைபெற்று வரும் இந்த போட்டியில் இந்த இலக்கு என்பது மிகப்பெரிய இலக்கு என்று சொல்லப்பட்டது. ஏனென்றால் இதே மைதானத்தில்தான் கடந்த போட்டியில் இந்திய அணி வெறும் 249 ரன்கள் எடுத்து அந்த ரன்களுக்குள்ளாகவே நியூசிலாந்து அணியை சுருட்டி இந்திய அணி வெற்றியும் பெற்றிருந்தது. ஆகவே அப்படிப்பட்ட இத்தகைய பிச்சில் 264 ரன்கள் என்ற இலக்கு இந்திய அணிக்கு கடினம் என்றே சொல்லலாம். ஆக அப்படிப்பட்ட கடினமான இலக்கை சேசிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணியில் ஆரம்பத்திலேயே சுப்மன் கில் மற்றும் ரோஹித் சர்மா உள்ளிட்டோர் சொற்ப ரன்களில் விக்கெட்டுகளை இழக்க, அதன் பிறகு ஸ்ரேயஸ் ஐயரும் விராட் kohli யும் சூப்பரான பார்ட்னர்ஷிப் அமைத்து இந்திய அணியை சரிவிலிருந்து மீட்டு வர, அதன் பின்னர் ஒரு கட்டத்தில் ஸ்ரேயஸ் ஐயர் விக்கெட்டை இழந்தாலும் மறுபுறம் விராட் kohli நிதானமாக ஆட, அதன் விளைவு ஒரு கட்டத்தில் இந்த போட்டியில் இந்திய அணி ஆஸ்திரேலிய அணியை சுலபமாகவே வீழ்த்தியது. இந்த வெற்றி மூலமாக கடந்த 14 வருடங்கள் தொடர்ந்து ஆஸ்திரேலிய அணியிடம் தோல்வியடைந்து வந்த இந்திய அணி மொத்தமாக சேர்த்து வைத்து இந்த மினி உலகக்கோப்பை தொடரில் ஆஸ்திரேலிய அணியை பழி தீர்த்துள்ளது இந்திய அணி என்பதும் குறிப்பிடத்தக்கது. சரி, நீங்க சொல்லுங்க, இந்திய அணியின் இன்றைய பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்தது என்பதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.